ஓம் சாந்தி. பாபா நினைவிருக்கின்றதா? ஏழு அஞ்சு இருபத்தி நான்கு. பாபா அழகான வாணியினுடைய தலைப்பு சொல்கிறாங்க. மீட்டே பச்சே பாப் சே கரண்ட் லேனி ஹே தோ சர்வீஸ் மே லகே ரஹோ. இனிமையான குழந்தைகளே, பாபாவிடமிருந்து கரண்ட் அடைய வேண்டுமானால் சேவையில் ஈடுபட்டு கொண்டே இருங்கள். जो बच्चे सब कुछ त्याग बाप की सर्विस में रहते वही प्यारे लगते हैं. எந்த குழந்தைகள் தியாகம் செய்து அனைத்தையும் தியாகம் செய்து பாபாவின் சேவை செய்கின்றார்களோ அவர்களே பாபாவுக்கு பிரியமானவர் ஆகின்றார்கள். தில் பர் பி சடுத்தே ஹே. பாபா சொல்கிறாங்க, இந்த குழந்தைகள் அனைத்தையும் தியாகம் செய்து பாபா சேவையில் மூழ்கிறாங்களோ அவர்களே பாபாவின் உள்ளத்திலும் இடம் பிடித்து விடுகின்றனர். பாபா கொஸ்டின் கேட்குறாங்க, बच्चों को स्थायी खुशी क्यों नहीं रहती, முக்கிய காரணம் क्या है? குழந்தைகளுக்கு நிலையான குஷி என்பது ஏன் இருப்பதில்லை, அதற்கு முக்கிய காரணம் என்னன்னு சொல்லுங்க. उत्तर, याद के समय बुद्धि भड़कती है, स्थिर बुद्धि न होने कारण खुशी नहीं रह सकती. பாபாவை நினைக்கக்கூடிய நேரத்தில் புத்தி அங்கும் இங்கும் அலையுது. ஸ்திரமான புத்தி இல்லாத காரணத்தினால குஷி என்பது வருவதில்லை. மாய்க்கு துஃபான் தீப்போं को हैरान कर देते हैं. மாயா என்ற புயல் காத்து என்ன பண்ணுது, தீபத்தை அணைப்பதற்கான குழப்பத்தை ஏற்படுத்துது. ஜப் தக் கரம் அக்கரம் நகி பன்தே தப் தக் குஷி ஸ்தாயி நகுர நகி ரகு சக்தி. பாபா சொல்றார், நம்மளுடைய எதுவரை நம்ம செய்யக்கூடிய ஒரு செயல்களும் சிரேஷ்ட கர்மாவாக இல்லையோ அதுவரை மகிழ்ச்சி என்பது நிரந்தரமாக இருக்க முடியாது. इसलिए बच्चों को यही मेहनत करनी है. ஆகவே குழந்தைகள் இதில் ரொம்ப முயற்சியை செய்ய வேண்டும். எதில்? பாபா நினைக்கும் போது புத்தி எங்கேயுமே அலைப்பாயக்கூடாது. நம்ம செய்யக்கூடிய ஒரு செயல்களில் கவனம் இருக்கணும். உயர்ந்த காரியம் நம்ம செய்யணும், அதில் கவனம் கொடுக்கணும். ஓம் சாந்தி. जब ओम शांति कहते हैं तो बड़े उल्लास से कहते हैं हम आत्मा शांत स्वरूप.
எப்போ நம்ம ஓம் சாந்தி என்று கூறுகின்றோமோ அப்பொழுது ரொம்ப உல்லாசத்தோட நான் ஆத்மா சாந்த ஸ்வரூபம் அப்படின்னு உள்ளுக்குள்ளே போகிறோம். அர்த்த கித்தனா சஹஜ் ஹே. பாருங்க, எவ்வளோ சகஜமான அர்த்தம் பாபா புரிய வைக்கிறார். பாபா பி கஹேங்கே ஓம் சாந்தி, பாபாவும் திரும்பி ஓம் சாந்தின்னு சொல்கிறார். தாதா பி கஹேங்கே ஓம் சாந்தி, பிரம்மா பாபா தாதாவும் சொல்கிறார் ஓம் சாந்தின்னு. ஓ கேத்தே மே பரமாத்மா ஹூம். ஸ்ரீ பாபா ஓம் சாந்தின்னு சொல்லும்போது என்ன சொல்கிறார்? நான் பரமாத்மா. ஏ கேத்தேகி மே ஆத்மா. பிரம்மா பாபா ஓம் சாந்தி சொல்லும்போது அதோட அர்த்தம் என்ன? நான் ஆத்மான்னு சொல்கிறாரு. தும் சப் சித்தாரே ஹோ. ஒண்டர்ஃபுல்லான முரளி இன்னைக்கு. நீங்களாம் யார் தெரியுமா? ஸ்டார்ஸ், நட்சத்திரங்கள். சப் சித்தாரோं को பாபி சாஹியேனா? எல்லா நட்சத்திரத்துக்கும் அப்பா வேணும்ல. காயா ஜாத்தா சூரிய சாந்த் ஒரு லக்கி சித்தாரே. புகழ் பாடப்படுது சூரியன், சந்திரன் மற்றும் அதிர்ஷ்ட நட்சத்திரங்கள் என்று. தும் பச்சே ஹோ மோஸ்ட் லக்கி சித்தாரே. நீங்கள் யார் தெரியுமா? குழந்தைகள் ரொம்ப லக்கி, வே மிக அதிர்ஷ்டசாலி நட்சத்திரங்கள். யாருங்கிறார் பாபா? ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டசாலி நட்சத்திரங்கள் நீங்க. உண்மையுமே நம்பர் வாருகே பாபா சொல்றாரு. நட்சத்திரங்கள்ல என்ன இருக்குது? நம்பர் வார் இருக்குது. जैसे रात को चंद्रमा निकलता है, फिर सितारों में कोई डिम होती है. இப்படி ராத்திரில நிலவு வெளிவந்த பிறகு நட்சத்திரங்கள் என்ன ஆகுது? டிம் ஆகுது. கொய் படே தீக்கே ஹோத்தே. சில நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரைட்டாக இருக்குது. கொய் சந்திரமாக்கி ஆகே ஹோத்தே ஹே. சில நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சந்திரனுக்கு பக்கத்தில் இருக்குது. சித்தாரே ஹேனா நட்சத்திரம் இல்லையா? தும்பி ஞான் சித்தாரே ஹோ. நீங்களும் யார்? அதே போல ஞான நட்சத்திரங்கள். சமக்தா ஹே பிரிக்கட்டி கே பீச் மே வண்டர்ஃபுல் சித்தாரா. உங்களுக்கு நெற்றி நடுவில் பிரகாசிக்கும் ஒரு வண்டர்ஃபுல்லான நட்சத்திரங்கள் நீங்கள். பாப் கேத்தே ஹே ஏ சித்தாரா ஆத்மாயே படே வண்டர்ஃபுல் ஹே. பாபா கூட சொல்கிறாரு, என்னுடைய குழந்தைகள் ஆத்மாக்கள் வண்டர்ஃபுல்லான நட்சத்திரங்கள்னு. ஹரே கித்தனி சோட்டி பிந்தி. பாருங்க, ஒரு நட்சத்திரமும் எவ்வளோ சின்னஞ்சிறிய ஸ்டாராக இருக்குது. ஜின்கா கோய் பத்தா நஹி ஹே. இதை பற்றி வேறு யாருக்குமே தெரியாது. ஆத்மா he ஷரீர் சே பார்ட் பஜாத்தி ஹே படா வண்டர் ஹே. ஆத்மாதான் இந்த சரீரத்தின் ஆதாரத்தால் பாட்டு ப்ளே பண்ணுது அப்படிங்கிறது மற்றவங்களுக்கு தெரியாது. இது ரொம்ப ஒண்டர்ஃபுல்லான விஷயமாகும். பாபா உன்கோ பேட்டு யாது கர்த்தே ஜோ சித்தாரே அச்சி சமக்தே ஹே. பகவான் கூட யாரை நினைக்கிறார் அப்படின்னா முக்கியமான விஷயம், பகவான் கூட யாரை நினைக்கிறார்னா யார் நல்ல பிரகாசிக்கும் நட்சத்திரங்களோ, ஜோ போத் சர்வீஸ் கர்த்தே, யார் அதிகமாக சேவா பண்ணுறாங்க அவங்களே நினைக்கிறார். உனக்கு கரண்ட் மில்தி ஜாத்தி ஹே, அவங்களுக்கு ஸ்பெஷலாக கரண்ட் கிடைச்சிட்ருக்குது. துமாரி பேட்ரி பர்த்தி ஜாத்தி ஹே, உங்கள் பேட்ரி என்ன ஆகுதுங்கிறார் பாபா. அவர் நினைக்க நினைக்க உங்கள் பேட்ரி நிரம்புது, சார்ஜ் ஆகுது. தமோ பிரதான் சே சதோ பிரதான் பன்னேலியே சர்ச் லைட் மில்தி ஹே, சுத்தமாகறதுக்காக பாபா சர்ச் லைட் கொடுக்குறாரு. நம்பர் வார் புருஷார்த்த அனுசார், ஒவ்வொருத்தங்களுக்குமே அந்த சர்ச் லைட் கிடைக்கிது. எப்படி? நம்பர் வார் முயற்சியின் ஆதாரத்தால். बाबा कहते हैं जो मेरे अर्थ सब कुछ त्याग सर्विस में लगे रहते वह बहुत प्यारे लगते। எந்த குழந்தைகள் அனைத்தையும் தியாகம் செய்து பாபா சேவையில் தன்னை ஈடுபடுத்துகின்றார்களோ அந்த குழந்தைகளை நான் மிகவும் அன்பு செலுத்துகின்றேன்னு பாபா சொல்றாரு. ஓ பியாரே லக்தே தில் பர் பி சடுத்தே, எனக்கு ரொம்ப பிரியமானவும் இருக்காங்க, பிரியமான குழந்தைகளாகவும் இருக்காங்க. அது மட்டுமல்ல, என்னுடைய உள்ளத்திலும் இடம் பிடித்துள்ளார்கள். பாருங்க, எவ்வளோ ஒரு முக்கியமான பாயிண்ட்டை பாருங்க. முக்கிய ஹே யாதுக்கு யாத்திரா, இதுக்கெல்லாம் முக்கியமானது பாபா நம்மளை நினைக்கணும்னா முக்கியமானது நினைவு யாத்திரை. யஹான் தும் ஆத்தே ஹோ யஹான் அட்டென்ஷன் ஜாஸ்தி ஹோத்தா ஹே யாதுக்கு யாத்திராமே. எப்போ பாபா இருக்கக்கூடிய மதுபனை நோக்கி வரீங்களோ அதிக கவனம் கொடுக்குறீங்க, பாபாவை நல்லா நினைக்கணும்னு. கர்மே ஜானே சே இத்தனா நகி ரேத்தா, வீட்டுக்கு போனாக்கா இவ்வளோ கவனமே இருக்கிறது இல்லை. யஹா சப் நம்பர்வார், இங்கே கூட எல்லாருமே நம்பர்வார் தான். சில குழந்தைகள் பாபாவிடம் அமரும் பொழுது என்ன நினைச்சுக்கிறாங்களாம், புத்தியில நஷா வருது, நான் குழந்தை, பாபா குழந்தை, பாபா என்னோட அப்பான்னு. பேஹத் கா பாப் அவர் ஹம் பச்சே, என்னுடைய அப்பா எல்லையற்றவர், அவரின் குழந்தை நான்கிற விஷயம் புத்தியில் இருக்குது. தும் பச்சே ஜான்தே ஹோ பாப் is ஷரீர் மே ஆயா ஹுவா ஹே. குழந்தைகள் தெரிஞ்சு பாபாவை சந்திக்கிறாங்களாம். பாபா இந்த ரதத்தில் ஷரீரத்தில் வந்திருக்கிறார். திவ்ய திருஷ்டி தே ரகே ஹே, எனக்கு தெய்வீக திருஷ்டி கொடுத்துட்ருக்கார் பாபா. சர்வீஸ் கர் ரகே, பாபாவும் சேவா பண்ணிட்டுருக்கார். தோ உஸ் ஏக் கோ ஹி யாது கர்னா, அவர் ஒருவரை தான் நான் நினைக்க வேண்டும். அவர் கொய் தரஃப் புத்தி ஜானி நை சாயே, வேற யாரு பக்கமும் புத்தி திரும்பக்கூடாது. சந்தேஷி பூரி ரிப்போர்ட் தே சக்தி ஹே. மெசேஜர் யாரெல்லாம் சந்தேஷி செய்தியாளர்கள் பாபாட்ட செய்தியை கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்குறாங்கல்ல, அவங்கக்கிட்ட அவங்க வந்து பாபாட்ட ரிப்போர்ட் பண்ண முடியுங்கிறார். ஏன்னா யார் யார் ஸ்திதி எப்படி இருக்குங்கிறத அவங்க கணிக்க முடியுங்கிறார். கிஸ்கி புத்தி பாகர் படக்தி ஹே கௌன் கியா கர்த்தே, யார் புத்தி வெளியே போயிருக்கு, யார் என்னென்ன செய்கிறாங்க. கிஸ்கோ ஜுட்கா ஆத்தா ஹே, சப் பத்தா சக்தே. யாருக்கு தூக்கம் வருது? எல்லாத்தையும் பாபா சந்தேஷி புத்திரிகள் பாபாவுக்கு மெசேஜ் கொடுக்க முடியுங்கிறாரு. அதனால் என்ன சொல்கிறாரு, எதுக்காக சொல்கிறாரு? பாபா கிட்ட நம்ம வந்தோன்னு நஷா இருக்கணும், குஷி இருக்கணும், நான் பாபா எதிரில் இருக்கிறேங்கிற நினைவு மட்டும் நமக்கு இருந்தாலே போதுமானது. அச்சா, தாரணைக்கான முக்கிய சாரம் ஃபர்ஸ்ட் பாயிண்ட், கிசி பி பிரகார் கி சாகனா நகி ரக்னி ஹே. எந்த ஒரு ஆசையும் நமக்கு இருக்கக்கூடாது. ஆ சக்தி கத்தம் கர் தேனி ஹே. பாபா சொல்கிறார், பற்றுங்கிறது எல்லா சக்திகளையும் அழிச்சிடும். பாபா ஜோ கிலாவே துமே டைரக்ஷன் ஹே மாங்னி சே மர்னா பலா. பாபா என்ன கொடுக்குறாரோ அதை சாப்பிடுங்க, மனதார அதை ஏற்றுக்கோங்க. பாபா என்ன டைரக்ஷன் கொடுக்குறார் அதை ஏற்றுக்கோங்க. மாங்னே சே மர்னா பலா, கேட்பதை விட இறப்பது மேல். யார்ட்டையும் கையேந்தி வாங்காதீங்க. நெக்ஸ்ட் பாயிண்ட், बाप की सर्च लाइट लेने लिए एक बाप से सच्चा लव रखना है. பாபாவிடம் சர்ச் லைட் அடைவதற்கு ஒரு பாபாவிடமிருந்து சத்தியமான ஒரு பாபா மீது உண்மையான லவ் அன்பு இருக்க வேண்டும். புத்தி மே நஷா ரஹே கி ஹம் பச்சே ஹே வ பாப் ஹே. பாபா எதிரில் இருக்கும்போது இந்த போதை இருக்கணும், நான் அவரோட குழந்தை, அவர் என்னோட அப்பா. உன்கி சர்ச் லைட் சே ஹமே தமோ பிரதான் சே சதோ பிரதான் பன்னா ஹே. அவர் கொடுக்கக்கூடிய அந்த திவ்ய திருஷ்டி சர்ச் லைட் மூலமாக நான் ஆத்மா தூய்மை அடைகின்றேன் அப்படிங்கிற நினைவு என்பது நமக்கு இருக்க வேண்டும். பாபா வரதான் கொடுக்குறாங்க. रहम की भावना द्वारा निमित्त भाव से सेवा करने वाले சர்வ லகாமுக்து பவ. கருணை என்ற பாவனையால் நிமித்தம், நான் நிமித்தம் செய்பவர் செய்விப்பவர் பாபா, நான் கருவி என்ற பாவனையோடு சேவா செய்யக்கூடிய அனைத்து பற்றிலிருந்தும் விடுபட்டவர் ஆகுங்கள். வர்த்தமான் சமय जब सभी आत्माएं थककर निराश हो மெர்சி மாங்கத்தி ஹே. நிகழ்காலத்தில் எல்லா ஆத்மாக்களும் ரொம்ப களைத்து போய் கடவுள்கிட்ட என்ன பண்ணுறாங்களா, எல்லாத்தையும் வெறுத்துட்டு கடவுளே கருணை காட்டு, இனி இந்த உலகத்தில் நான் வாழ முடியாது, இருக்க முடியாது அப்படின்னு கேட்குறாங்க. கருணை காட்டுன்னு கேட்குறாங்க. तो आप दादा के बच्चे अपने भाई बहनों पर रहम दिल बनो. நீங்கள் வள்ளலின் குழந்தைகள். பாபா சொல்கிறாரு, உங்களுடைய சகோதரன் சகோதரிக்கு நீங்கள் இரக்கம் காட்டுங்கள். कोई कितना भी बुरा हो उसके प्रति भी रहम की भावना हो. யார் எவ்வளோதான் மோசமாக இருந்தாலும் அவங்க மீதும் கருணையின் பாவனை உங்களுக்கு இருக்கணும். तो कभी घृणा ईर्ष्या क्रोध की भावना नहीं आएगी.
அப்போது அந்த கருணை ஏற்பட்டு விட்டதால் ஒரு பொழுதும் வெறுப்போ அவங்க மேலே கோபமோ அல்லது அவங்க மேலே ஒரு வெறுத்த ஸ்வபாவமோ இருக்க முடியாது. இந்த பாவனையெல்லாம் வராது. ரஹம் கி பாவனா சஹஜ் நிமித்த பாவ் எமர்ஜ் கர் தேத்தி ஹே. கருணை என்ற இந்த உணர்வு நமக்கு வரும்போது நிமித்த பாவனை என்பது எமர்ஜ் ஆயிடுது. லகாவ் சே ரஹம் நகி, பற்றோட கருணை கிடையாது, பற்றுள்ள கருணை இல்லை. லேக்கின் சச்சா ரெஹம் லகாமுக்த் பனா தேத்தா. உண்மையான அந்த கருணை என்பது பற்றிலிருந்து விடுபட்டவராக ஆக்கிடுது அவங்கள. கியூங்கி உஸ்மே தேக பான் நகி ஹோத்தா. ஏன்னா அந்த உண்மையான அந்த கருணையில் என்ன இருக்குங்கிறார் பாபா, தேக பற்று என்பது இருக்காது. ஆகவே பற்றற்றவர் ஆகணும் அப்படின்னா கருணையின் பாவனை நமக்கு இருக்க வேண்டும், நிமித்த பாவனை, இந்த ரெண்டு பாவனை நமக்கு இருக்கணும். ஸ்லோகன், दूसरों को सहयोग देना ही स्वयं के खाते जमा करना है. மற்றவர்களுக்கு உதவி செய்வதுதான் தனக்குத்தானே பாபா சொல்றாரு சேமிப்பு கணக்கை நீங்கள் அதிகப்படுத்தி கொள்கிறீர்கள். ஆகவே பாபா ஸ்லோகனில் என்ன சொல்றார், மற்றவர்களுக்கு நீங்கள் உதவி செய்யணும், இதுதான் உங்களுக்கு நீங்களே சேமிப்பு கணக்கை அதிகப்படுத்தி கொள்கிறீர்கள். அச்சா, ஓம் சாந்தி.